வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரிக்கும் ஒசூருக்கு இடையில், இங்கேருந்து ஒசூர் ஒரு 15 கிலோமீட்டரு அட்டக்குறிக்கின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். மாடி மேலே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஓட்டில் போர் ஆழம் வந்து 540 அடி, 400 அடியில் மோட்டார் வந்து இறக்க சொல்லியிருக்காங்க. போர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குங்க. முன்னாடி கீழே இரும்பு கேஷிங் இறக்கியிருக்காங்க. இவங்களது ஒரு 70 சென்ட் லேண்டு, ஃபுல்லாகவே நெல் விவசாயம் தாங்க. போரில் தண்ணி கீழே தான் வந்திருக்கு, 250 அடி கீழே வந்திருக்கு. ஆனால் மட்டம் 50 அடியில் நிற்கிது. இப்போது இந்த நேராக இருக்கிற ஒரு 7 வயல் 10 10 சென்ட் ஒரு ஒரு பிட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே விவசாயம் நெல் தான். கல்குவாரி பக்கம் இங்கே வந்து கால்வா தண்ணி போகிறதுனால நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களது மேட்டு நிலன்றதுனால தண்ணி கால்வா தண்ணி மேலே வராது. அதனால் வந்து போரு போட்டு ஒரு 1 இயருக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து போர்வெல் டேங்க் இருக்கிறதுனால சர்வீஸ் கொடுக்கல. இவங்களுக்கு பக்கமே லைன் இருக்குது. சோலார் இந்த ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6 சைட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. போர்வெலுக்கு மட்டுமே, கிணறுக்கு ஒரு சைட் பண்ணியிருக்கோம். இது 8வது சைட் நமக்கு. இந்த இடத்துல மாடி மேலே ஃபிட் பண்ணுறோம். 3000 what BLDC motor, 1.5 inch delivery. Pipe, wire, adapter. அவருக்கு கேட்ட பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் சுப்ரீம் பைப் கேட்டார், யூபிவிசி. நம்ம சுப்ரீம் பண்ணுறதுனோடனே அவரே சரி வாங்கி கொடுக்க சொன்னோம், அவர் வாங்கிட்டு வந்துட்டார். CRI wire, Supreme pipe, adapter set எல்லாமே கம்ப்ளீட்டாக அவரே வாங்கிட்டு வந்துட்டார். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெல் வயல் சுற்றியுமே டெஸ்டிங் ஓட்டுறதுக்கு இடமே கிடையாது. கொஞ்சம் கூட நம்ம வண்டி முன்னாடி நிற்கிது, அங்கேருந்து தூக்கிட்டு வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் 7 மணிக்கெலாம் வந்துட்டோம். டைம் இப்போது 9 மணி ஆகுது. இன்னும் போர் வண்டிக்கார் மோட்டாருக்கு இப்போ ஹெச்டிஓஸாக இருந்தால் நம்ம இறக்கி கொடுப்போம். யூபிவிசியும் வந்து பார்த்திங்கன்னா ரோப் போட்டால் இருக்கலாம், அவங்க ரோப் வேண்டான்ட்டாங்க. அதனால் வண்டி வந்தால் மட்டும்தான் இறக்க முடியும். வண்டிக்கார் இன்னும் வரல. வந்தாங்கன்னா இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ரன் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காரு. ஃப்யூச்சரில் கரண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கரண்ட்லேயும் ஓட்டுற மாதிரி வேணும் அப்படின்னு இருக்கார். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. 12:30 மணி டைம் இப்போது. ஃபுல் மேகமூட்டம் தான். இந்த பக்கம் லைட்னிங் அரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி ஹைட்டில் வச்சுருக்கோம். கீழே கெமிக்கல் கொட்டி கிரவுண்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. அவ்வளோதான், பேனல் ஏற்றினா ஒர்க் கம்ப்ளீட் ஆக போகுது. டெஸ்டிங் ஓட்டில் போர் வண்டி இன்னும் வரல. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ரோப் இல்லாமல் ஒரு 100 அடி 150 அடி இறக்கி விட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் ஓடி போவோம். சப்போஸ் முன்னாடி வண்டி வந்தது அப்படின்னா ஃபுல்லாகவே இறக்கி எந்த அளவுக்கு தண்ணி ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் 2:15 டைம் இப்போது. பேனல் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். முன்னாடி 4 அடி 8, இந்த பக்கம் 3 அடி 8 போட்டிருக்கோம். ஆங்கிலுக்கெல்லாம் புஷ் போட்டு கொடுத்தாச்சு. சில பேர் கை கிழிக்குது, பக்கம் வந்தால் சேஃப்டியாக இல்லைன்னாங்க. அதனால் இப்போ எல்லாருக்கும் புஷ் போட்டு கொடுத்துறோம். கம்ப்ளீட்டாக வாரி பிராண்டு பேனலு. கீழே ட்ரில் பண்ணி கால் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு.
545 வாட் வாரி பிராண்டில் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்ரு போட்டாச்சு, தண்ணி ஓடிட்டுருக்கு இப்போ ஒரு 10 நிமிஷமாக. வெயில் கொஞ்சம் டல்லு, கலங்கல் தண்ணியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேராக இருக்கிற ஒரு 7 வயலுக்கு வாய்க்கா பாசனம் பண்ணலாம் அருமையாக. 3 ஆம்ஸில் தான் ஓடுது இப்போ மோட்டாரு. வெயில் சுத்தமாக மேகம், வெயிலே கிடையாது. கண்ணில் பார்க்குற வரைக்கும் ஃபுல் டல். மழை தூறல் 1 2 விழுந்துகிட்டு இருக்கு. லைட்டிங் அரெஸ்ட் முன்னாடி ஃபிட் பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு போயிட்டு இவங்களுக்கு ஃபுல்லாகவே வாய்க்கா தண்ணி, இவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வரல. ஏன்னா மேடு இவங்க இருக்கிறதுல டாப் எண்டு சுற்றியுமே விவசாயம் தான். அந்த தஞ்சாவூர் சைடில் பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த ஏரியா பார்க்கும்போது. ஓகே, கீழே போயிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாய்க்கால் போய்கிட்டு இருக்கு தண்ணி நல்லா அருமையாகவே. கீழே போயிட்டு பார்ப்போம். தண்ணி கலங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. மோட்டார் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. மண் வந்துக்கிட்டு இருக்கு. 1.5 இன்ச் டெலிவரி. ஒரு 3 அடி தூரத்தில் போய் தண்ணி நல்லா விழுந்துட்டுருக்கு போர்ஸாக. டெம்பரரியாக டெஸ்டிங்காக ஃபிட் பண்ணியிருக்கோம். போர் வண்டிக்கார் வரல, டைம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 அடி மட்டும் இறக்கி டெஸ்டிங் ஓட்டியிருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 7 ஆம்ஸ் தான் போகுது. 9 ஆம்ஸ் 10 ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். டைம் 2:30 மணி ஆக போகுது இப்போது. நல்லாவே ப்ரெஷர் வருது. கொஞ்சம் கலங்கலாக வருது தண்ணி, சிவப்பு கலரில் வருது, மண் கலங்கின மாதிரி. வெயில் டல்லாக தான் இருக்குது, சொல்லிக்கிற அளவுக்கு வெயில் கிடையாது, மேகம் மட்டும்தான். மோட்டார் இப்போ 7.6.9 7 ஆம்ஸில் போயிட்டுருக்கு. 1600 what load எடுக்குது. வோல்டேஜ் 232, RPM 3000 போகுது, 3500 வரைக்கும் போகும் அதிகபட்சமாக. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயுமே வந்து ரன் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற கரண்ட்டுக்கான சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் 3000 what BLDC motor, head 150 metre. Water வந்து 14,000 லிட்டர் பர் மேக்ஸிமம் பர் ஹவருக்கு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 லிட்டர் ரெகுலராக வருமானம். 14,000 லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டெப்த்து ஒரு 50 மீட்டர் வரையும் ஒரு 12,000 14,000 லிட்டர். அதுக்கு மேலே போகும்போது குறையும். டெப்த்து குறைய குறைய தண்ணியோட ப்ரெஷரும் குறையும். கரண்ட் மோட்டராக இருந்தாலும் சரி, சோலார் மோட்டராக இருந்தாலும் சரி, தண்ணி இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. வெயில் டல்லாக இருந்தாலுமே ப்ரெஷர் நல்லா வருது. 9 ஆம்ஸ் 10 ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் நல்லா போர்ஸ் எதிர்பார்க்கலாம். தண்ணி கலங்கல் தண்ணி தான் வந்துட்டுருக்கு, மண் கலந்து. வெயில் ரொம்ப டல்லாகுது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப்பு ஒயர் அடாப்டருக்கு அவரே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பேனல் ஸ்ட்ரக்சரு, மோட்டாரு, அந்த சில்லற ஐட்டம், என்ஆர்வி பெண்டு, மற்ற ஐட்டம் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். அவங்க என்ன மெட்டீரியல் கொடுத்தாங்களோ அது மைனஸ் பண்ணிவிட்டு மீதி மெட்டீரியல் மட்டும் தான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம், பார்த்துக்கலாம். Okay, bye.